நுகர்பொருள் வாணிபக் கழக விருதுநகர் மண்டல அனைத்து தொழிலாளர் சங்கங்களின் சார்பில் நெல் கொள்முதலை தனியார் மையமாக்குவது உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை விளக்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல் கொள்முதல் செய்யும் வழக்கத்திற்கு மாறாக NCCF தனியார் நிறுவனத்தின் மூலம் நெல் கொள்முதல் செய்யும் முயற்சியை கைவிடக் கோரியும், கொள்முதல் நிலையங்களில் பணிபுரியும் பருவகால பணியாளர்கள் பணி வாய்ப்பு கேள்விக்குறியாகும் சூழல் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் சண்முகம் இவ்வாறு தெரிவித்தார்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, NCCF தடுத்து நிறுத்து. போராடுவோம், போராடுவோம், வெல்லட்டும், வெல்லட்டும், கோரிக்கைக்கான போராட்டம் வெல்லட்டும். போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம். அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, பாதுகாப்போம், பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம், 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 விவசாயிகளை பாதுகாப்போம். ஓங்கட்டும், ஓங்கட்டும், தொழிலாளர் ஒற்றுமை ஓங்கட்டும், ஓங்கட்டும். பருவகால பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பருவகால பணியாளர்களின் வஞ்சிக்காதே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, NCCF தடுத்து நிறுத்து.
இப்போதைக்கு வந்து டிஎன்சிசியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை தனியார் நிறுவனமான NCC நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த அனுமதியை இந்த மாவட்ட நிர்வாகம் வழங்கக்கூடாது என்பதுதான். ஏன்னு சொன்னால் அந்த நிறுவனம் வந்தால் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிக்கு நேரடியாக சரியான ஒரு அளவுக்கு போய் பணம் சேரவில்லை, சேராது. ஏற்கனவே நேர்மையாக சரியாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் பணியாற்றக்கூடிய பருவகால ஊழியர்கள் சிறப்பாக அந்த பணியை செய்துகிட்டு இருக்காங்க, சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் NCC நிறுவனத்திற்கு ஒப்புதல் வழங்கக்கூடாது என்பதை சொல்லிதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஏற்கனவே கொள்முதல் ஊழியர் என்பது வருஷத்துக்கு 3 மாதம் தான் பணி இருக்கிறது. அவ்வளவு சிரமமான பணியிலும் கூட அவர்களுக்கு வழங்கிவிட்டால் இவர்கள் சுத்தமாக பணி மறுக்கப்படும், இவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், இவருடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக மாறும் என்பதனால் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து, விருதுநகர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து இந்த இயக்கத்தை கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். தமிழக அரசும் டிஎன்சிசி நிர்வாகமும் NCC நிறுவனத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் அனுமதியை அளிக்கக்கூடாது என்பதே எங்களுடைய முதன்மையான கோரிக்கை.
நிறுவனத்துக்கு கொடுக்க என்பது என்சிசி நிறுவனம் என்பது ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி தான். இவர்கள் கொள்முதல் ஏற்கனவே வந்து திருவண்ணாமலையில் பண்ணிய போது கூட விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் என்னுடைய பணத்தை கொடுக்கவில்லை. அது 2 மாதம் 3 மாத காலத்துக்கு மேலாகி அங்கேயே போராட்டம் நடத்தி நம்முடைய டிஎன்சிசி நிறுவனம் தலையிட்டு மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு அப்புறம் வந்து பணம் வழங்கப்பட்டிருக்குது. அந்த பணம் யார் மூலம் போகுதுன்னா எங்க டிஎன்சிசி நிறுவனத்து மூலமாக தான் நேரடியாக அவர்கள் எவ்வளவு கொள்முதல் பண்ணார்களோ அதற்கான பணத்தை டிஎன்சி மூலமாக பெற்றுக்கொண்டு அவர்கள் தருவதற்கு விவசாயிக்கு காலதாமதப்படுத்துகிறார்கள். ஆனால் டிஎன்சிசி நிறுவனத்தில் உடனடியாக வங்கியில் 2 நாள் 3 நாளுக்குள்ளேயே பணம் ஏற்றப்படும். இது எந்த ஒரு இது காலதாமதம் இருக்காது. பணம் என்பது விவசாயிகளுக்கு சரியாக போய் சேராது, சரியான கொள்முதல் பண்ண மாட்டார்கள். விவசாயி இல்லாமல் அவர்கள் என்சிசிஎஃப் என்பது தனியாரிடம் யாரிடமும் கொள்முதல் பண்ணிக் கொள்ளலாம் என்பது அவங்களுடைய இடம். அதனால விவசாயிகளிட்டு வியாபாரிகளும் அவர் கொள்முதல் பண்ணுவதற்கான சூழல் இருக்கு என்பதையும் இந்த மானியம் மத்திய அரசுடைய மானியம் அது தவறாக பயன்படுத்தப்படும் என்பதை நாங்கள் இதன் மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.